கடந்த ஏழாம் தேதி பத்திரிகையாளர் குமணன் அவர்களுக்கு அலம்பில் பயங்கரவாத தடுப்பு பிரிவிலே இருந்து விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்த சூழலிலே இன்றைய தினம் அவரை அலம்பில் பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு வருமாறு கூறி அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் காலை பத்து மணியிலே பத்து மணிக்கு இங்கே நாங்கள் குமணன் அவர்களோடு இந்த போலீஸ் நிலையத்துக்கு வந்த பொழுது அவர் உடல் பரிசோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட பின்பு இந்த அலம்பில் போஸ்ட் என்று சொல்லப்படுகிற போலீஸ் நிலையத்துக்கு அப்பாலே இருக்கிற பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்குள்ளே இருக்கின்ற அந்த பொறுப்பதிகாரி உள்ளிட்ட மூன்று போலீசார் ஆறு மணத்தியாலங்களுக்கு மேலாக இந்த விசாரணையை அவரிடம் நடத்தியிருந்தார்கள். குறிப்பாக இந்த விசாரணையிலே அவருடைய தகவல்களை, அவருடைய வங்கி கணக்குகள், தொலைபேசி விடயங்கள், சமூக வலைத்தளங்களிலே அவருடைய பத்திரிகையாளனாக அவரை கொடுத்திருந்த செய்திகள் தொடர்பிலே தொடர்ந்து விசாரணைகள் ஆறு மணத்தியாலங்களுக்கு மேலாக இடம்பெற்று இப்பொழுது அங்கே நடந்த விடயங்களை, விசாரணை சம்பந்தமான விடயங்களை வெளியிலே தெரிவிக்க வேண்டாம் என்று கூறி அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். மேலதிகமாக விசாரணைகள் தேவைப்படும் பொழுது அவர் அங்கே அழைக்கப்படுவார் மீண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இது உண்மையிலே ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்களிலே ஒரு தூணாக சொல்லப்படுகிற இந்த ஊடகம் என்று சொல்லப்படுகிற ஊடகத்திற்கு இழைக்கப்பட்ட ஒரு பாரிய அநீதியாக நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நான் என்னிடம் இங்கே பல புத்தகங்கள் இருக்கிறது. இந்த விடுதலை போராட்டம் சார்ந்த விடயங்களை பத்திரிகைகளிலே பிரசுரித்திருக்கிறார்கள். இந்த படங்கள், தலைவருடைய படங்கள், கார்த்திகை பூ, மஞ்சள் சிவப்பு கொடி என்று சொல்லப்படுகிற இந்த விடயங்கள் அனைத்துமே, போராட்டம் சார்ந்த அனைத்து விடயங்களும் பொதுப்பரப்பிலே பரவலாக இருக்கிறது. கமல் குணரட்ன அவர்களுக்கு மேஜர் ஜெனரலாக இருந்து இராணுவத்தை நடத்திய கமல் குணரட்ன அவர்களுக்கு ஒரு அந்த புத்தகத்திலே தேசிய தலைவரை பற்றிய தன்னுடைய மதிப்பை கொடுக்க முடியும் என்று சொன்னால், அதே போல தயா கமகே அவர்கள் புலிக்கொடியோடு போட்ட அந்த சின்னத்தினுடைய புத்தகத்தை வைத்துக் கொண்டு புலிகளுடைய சின்னத்தையும் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவருடைய படங்களையும் கொண்டு புத்தகங்களை பிரசுரிக்க முடியும் என்று சொன்னால், இவ்வாறு இந்த புத்தகத்தை பிரசுரிப்பதற்கு தென்பகுதியில் இருக்கிற பிரசுரிக்க பிரசுரிப்பாளர்களுக்கு முடியும் என்று சொன்னால், இந்த போராட்டங்கள் சார்ந்த விடயங்கள் பகிர்வதிலே ஒரு பத்திரிகையாளராக குமணனுக்கு ஏன் முடியாது என்ற கேள்வியை நாங்கள் இந்த சட்டத்தின் முன்னாலே கேட்க வேண்டும். ஆகவே இங்கே சட்டங்கள் இரண்டு வகையாக பாவிக்கப்படுகிறது. அதாவது தென்பகுதியிலே பாராளுமன்றத்திலே இயக்கப்படுகிற சட்டங்கள் அனைத்துமே சிங்கள பௌத்த பெரும்பான்மை மக்களுக்கானதா என்கின்ற கேள்வி இங்கே எழுந்து நிற்கிறது. ஏனென்று சொன்னால், இல்லையேல் இந்த விசாரணைகள் பரவலாக இந்த சட்டத்துக்குள்ளே சொல்ல இடம்பெறுவதாக அவர்கள் சொல்லிக் கொண்டால் இந்த விடயங்கள் எல்லாம் பரவலாக பேசப்பட வேண்டியது. உங்களுக்கு தெரியும், தமிழீழம் என்ற சொல்லை நாங்கள் பாவிக்கலாமா பாவிக்க கூடாதா என்பது அது ஜியோ ஜியோகிராபிக்கல் என்று சொல்ற புவி புவிச்சரிதவியல் வகையில நாங்கள் பார்க்கல. வடக்கு கிழக்குல தமிழ் பேசுற மக்கள் இருக்கிறபடியால் அதற்கு ஒரு பேர் வர்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அது புலிகள் எடுத்துக்கொண்டு போனார்கள் என்பதற்காகவும் புலிகள் தடை செய்யப்பட்ட இயக்கம் என்பதற்காகவும் அந்த பேரை நாங்கள் பாவிக்க முடியாது என்று இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சேர்ப்பொன் அருணாசலம் என்று சொல்லி தென்பகுதி மக்கள் கொண்டாடுகிற தேசிய தலைவர் தான் தமிழீழம் என்ற சொல்லை க கண்டுபிடித்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. ஆகவே அவர் தமிழர் மகாசபையை உருவாக்கப்படுகிற பொழுது வந்த சொல்லு இது. எங்களுடைய வரலாற்றினோடு பிணைந்திருக்கிற இந்த கார்த்திகை பூச்செடி அல்லது மிருகமாக சொல்லப்படுகிற புலி, அதே போல செண்பகம் பறவையாக சொல்லப்படுகிற இந்த விடயங்களை நாங்கள் செய்ய முடியாது என்று சொன்னால், இல்லாட்டி சோழனுடைய கொடியாக இருக்கிற புலிக்கொடி வந்து தேசிய தலைவர் முப்பத்தி மூன்று வருடம் காவினார் என்பதற்காக போராட்டத்தை தடை செய்ததற்காக நாங்கள் காவ முடியாது என்கின்ற வரலாற்றை எவருமே எங்களுக்கு திணிக்க முடியாது. அந்த வகையிலே இன்றைய விசாரணைகளிலே குமணன் அவர்களுக்கு அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள், தொடர்ந்து இந்த விசாரணைகளிலே நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று. அவர் ஊடகவியலாளராக, நான் இந்த விசாரணைக்கு ஒரு சட்டத்திறனியாக அவரோடு ஒத்துழைத்தவன் என்கின்ற வகையிலே ஊடகவியலாளராக அவர் செய்திருக்கின்ற விடயங்கள் அனைத்துமே அனைத்து ஊடகவியலாளரும் செய்கிற பணிகளைத்தான் அவர் செய்திருக்கிறார். ஆகவே உங்களுக்கு தெரியும், ஹேமசிறி பெர்னாண்டோ பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளருக்கு வங்கி கணக்கு எடுப்பதற்கு நீதிமன்றத்திலே அனுமதி எடுத்துதான் ஒருவருடைய வங்கி கணக்கை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இங்கே இவர்களுக்கு இவருடைய விசாரணையிலே நான் பார்த்த வரையிலே அந்த வங்கி கணக்குகள் சார்பான விடயங்கள், இந்த பல விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நான் நினைக்கிறேன் இது வெறுமனே ஒரு அச்சுறுத்தும் பாணியிலே செய்யப்படுகிற ஒன்றாக நாங்கள் பார்க்கிறோம். எதிர்காலத்திலே நாங்கள் இது தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். தெற்கிலே இருந்து வருகிற இந்த சகோதர இன மக்கள், குறிப்பாக தெற்கிலே இருந்து வந்திருக்கின்ற இளம் ஊடகவியலாளர் சங்கத்தைச் சேர்ந்த தரிந்து உடலகெதர மற்றும் ஃபசீர் போன்றவர்கள் வந்து இன்றைக்கு கொழும்பிலிருந்து வந்து இந்த விடயத்தை அவர்கள் எவ்வாறாவது கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சிங்கள மக்கள் மத்தியிலே இந்த விடயங்களை, உண்மையான விடயங்களை கொண்டு சேர்க்க வேண்டும் உழை உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக நாங்கள் இந்த விடயங்களை சர்வதேச வரையிலே கொண்டு சென்று இந்த எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஊடகமாக இன்றைக்கு ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாக சொல்லப்படுகின்ற இந்த ஊடகத்துறை அடக்கப்படுவதற்கு நாங்கள் இடமளிக்க முடியாது. பயங்கரவாதம் என்கின்ற வகையிலே பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்குவதாக சொல்லி வந்த இந்த அரசு மீண்டும் அந்த பயங்கரவாத சட்டத்தை அமுல்படுத்தி கொண்டு இவ்வாறான மோசமான இந்த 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 அச்சுறுத்தல்களையும் அடக்குமுறைகளையும் செய்வதை நாங்கள் முழுமையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். குமணன் தொடர்பிலே இந்த செய்யப்பட்ட இந்த விசாரணை என்பது சட்டத்துக்கு புறம்பானது, நீதிக்கு புறம்பானது, தனித்தே சில அரசியல் அரசியல் நிகழ்ச்சி நிரலை கொண்டது என்பதை மட்டும் எனக்கு விளங்கி இந்த இடத்திலே கூறிக்கொள்ள முடியும்.